கனிவே குடிகொண்ட கருணை கண்களால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களாலான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவியத்துடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் நானூற்றி இருபத்தி நான்காவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் நானூற்றி இருபத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், தயரதன் காலம். தந்தைக்கு என்ன நேர்ந்தது அம்மா என்று ராமன் அன்னை கைகேயிடம் கேட்டல். பாடல் எண் நானூற்றி இருபத்தி ஐந்து. என்றவன் நன் மனம் நினைக்க எதிர் நின்ற அன்னையிடம் என்னதுயர் நேர்ந்ததம்மா எந்தைக்கே என்னிடமும் மன்னவர் ஏன் பேசவில்லை மனம் துயரால் நின்றிடல் போல் இன்றமைதி கொள்கின்றார் இறை ஏனோ என்றனனே. இதுவே அந்த நானூற்றி இருபத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என்றவன் நன் மனம் நினைக்க எதிர் நின்ற அன்னையிடம் என்ற முதல் வரிக்கான விளக்கம், அன்னை கைகேயியானவள் வாயிலாக தனது தந்தை தயரதருக்கு என்ன துன்பம் நேர்ந்தது என்று அறிந்து கொண்டு அதற்கு ஏற்பவாறு அன்பினை அவர் மேல் பொழிவதன் வாயிலாய் அவரது துன்பங்களை போக்கிவிடலாம் என்று ராமன் தனது மனத்துள்ளே எண்ணியவாறே இருக்கையில் தனக்கு எதிர் திசையில் நின்றிருந்த கைகேயி அன்னையிடம் தனது மனத்தில் எழுந்த கேள்விகளை கேட்கும் வண்ணமாய், என்ன துயர் நேர்ந்ததம்மா எந்தைக்கே என்னிடமும் அன்பு மிகுந்தவரான தனது தந்தைக்கு என்ன துன்பம் நேர்ந்தமைக்காக அவர் இவ்வாறு மனப்பாரம் கொண்டவர் போல் மன்னவர் ஏன் பேசவில்லை மனம் துயரால் நின்றிடல் போல் தன்னிடமும் பேசாமல் தனது முகம் பார்த்தும் பேச இயலாதவராய் காணப்படும் நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை கூறுங்கள் அம்மா என்று ராமன் தான் கேட்க நினைத்திருந்த கேள்வியை கைகேயி தாயிடம் தான் விரும்பியவாறே கேட்டும் விட்டான். தந்தை தயரதனானவர் தான் விரும்பும் மகனாகிய தன்னிடமும் கூட ஏன் பேசாமல் உள்ளார் என்பதை அறிய விரும்புவதாகவும், அதிலும் குறிப்பாக அவரது மனமானது அளவுக்கதிகமான துன்பத்தினுள் மூழ்கி இருக்கும் காரணத்தால் அவரது செயல்பாடுகள் யாவும் நின்று போன நிலையை அடைந்தது போல் அவரும் துயரம் கொண்டுள்ள நிலை காணப்படுவதால் இன்றமைதி கொள்கின்றார் இறை ஏனோ என்றனனே. எமக்கு இறைவனை போன்ற மன்னர் இன்று கொண்ட துயரம் என்ன? எதனால் இன்று மிகவும் அமைதியே குடிகொள்ளும் தோற்றத்துடன் வாய் பேசாமல் அவர் திகழ்கிறார்? இந்நிலைக்கு காரணம் என்ன? எதனால் இது நேர்ந்தது என்பதை அறிய உள்ளம் தவிக்கிறது என்பதனால் இதற்கான பதிலை அறிந்தால் தன்னிடம் கூறுமாறு அவன் அன்னை கைகேயியை பார்த்து மிகவும் பணிவும் அன்பும் கொண்டவனாய் கேட்டான். இதுவே இந்த நானூற்றி இருபத்தி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி இருபத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். இந்த செல்வராமாயண காவிய தொடரை தொடர்ந்து பாருங்கள். உங்களது அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தாருங்கள் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.